கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் G K ஐந்து ஒன்று மூன்று இரண்டு. பெயர் அருள்குமார். படிப்பு M B B S, D N B, General Medicine. வயது இருபத்தெட்டு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். மணியன் குலம். ராகு கேது செவ்வாய் ஜாதகம். மேஷம் ராசி. கிருத்திகை நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர், Senior resident. மாத வருமானம் ஒரு லட்சம். சொத்து விபரம்: பூமி நாற்பத்தைந்து ஏக்கர் மற்றும் வீட்டுமனைகள். எதிர்பார்ப்பு: மருத்துவம், M B B S, D N B, M S, M D. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து ஒன்று மூன்று இரண்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.